ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம கௌதமுக்கு வந்து எவ்வளோ வந்து பிரச்சனை வந்தாலும் நம்ம இலக்கியா வந்து காப்பாற்றிடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவங்களும் வந்து பாடுபட்டுருக்காங்க. இந்த இலக்கியாவுக்கு மட்டும் ஏன்டா இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு தெரியல, பிரச்சனைனாலே இலக்கியா தான் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணணும்னு நினைக்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பைரவி தானே, அவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது வந்து அந்த போலீஸ் கையில் வந்து பேசுனதை நீ வந்து எப்படி ஆதாரம் இருக்கும் அதை எடுத்து கொடுத்துரு ஜானு அப்படின்னு வந்து கேட்கும்போது தான் வந்து நம்ம ஜானு கொஞ்சம் கூட யோசிக்காமல் இது எப்படி பண்ணி எடுக்க போகிறேன்னு கேட்கும்போது நீ தான் எடுக்க போகிற, நான் எடுக்க போகிறது கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுமே வந்து என்ன ஆச்சுனாக்கா, முக்கியமாக வந்து நம்ம ஜானு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. பயப்படாத ஜானு, இலக்கியா அதாவது உன்னோட மருமகளோட வாழ்க்கை அதில் தான் அடங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதுமே வந்து என்ன ஆச்சுனாக்கா, நம்ம கௌதம் சொன்னதை கேட்டு நம்ம பைரவி ரூமுக்கு வந்து போயிட்டு என்ன ஆகுதுனாக்கா, நம்ம ஜானு என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து நம்ம ஜானு என்ன பண்ணுறாங்கனாக்கா ஆதாரத்தை எடுக்கிற சமயத்தில் இந்த பைரவி உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே வந்து நம்ம ஜானுக்கு ஒரு செகண்டில் பயம் ஆயிடுச்சு. அப்புறம் தான் வந்து தெரியுது இந்த எல்லா ஆதாரமும் வந்து இவ ஃபோனில் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச அந்த ஒரு டைமில் என்ன ஆச்சுனாக்கா, நம்ம பைரவிக்கு சரியான தண்டனை தான் வந்து கொடுக்கணும் சொல்லி காண்டில் இருக்கிற நேரத்தில் தனியாக ரூமில் வந்து மாட்டிக்கினாங்க நம்ம பைரவின்னு கூட சொல்லலாம். அந்த நேரத்தில் கௌதம் நீங்கள் கிளம்பி வாப்பான்னு சொல்லிட்டு நம்ம கௌதமை வர சொல்லிட்டு என்ன ஆகுதுனாக்கா, இங்கே அடி வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க நம்ம பைரவியை நம்ம ஜானு. ஏன்னாக்கா இவ கையில் தான் எல்லா ஆதாரமும் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. அதை வந்து என்ன பண்ணாங்கனாக்கா எடுத்து நம்ம கௌதமுக்கு அனுப்பிட்டாங்க. இதை பற்றி பேசணும் நீ வாப்பான்னு வந்து சொல்லி நம்ம கௌதமே வந்து இங்கே வர வைக்கிறாங்க. வர வச்சது மட்டும் இல்லாமல் இந்த பைரவிக்கு சரியான தண்டனையை வந்து கொடுக்கணும், அதுக்கு வந்து இவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு, நம்ம ஜானு வந்து உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் நீ வந்து இந்த நல்ல பொண்ணுங்களுக்கு நல்லா இருக்கணும்னு கூட கெட்ட பேர் அப்படின்னு வந்து சொல்லி அந்த அஞ்சலி ஒரு பக்கம் ஒழிச்சிட்டு இருக்குது நீ தான் இப்போ என் மருமகளை எதுக்கு வந்து நீ இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கனாக்கா பல்லார் பல்லார்னு வந்து கன்னத்தில் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த செகண்ட் தான் வந்து என்ன ஆகுனாக்கா நம்ம பைரவிக்கு வந்து அடினா என்னன்றதே வந்து தெரிய வருது. அதுக்கு மட்டும் இல்லாமல் தப்பு பண்ணால் தண்டனை அனுபவிச்சு ஆகணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அவங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த டைமில் அவங்களுக்கு இது மட்டும் பத்தாது, இன்னும் சரியான தண்டனையை வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து அவங்களாம் அந்த திருந்துவாங்க. தூக்கி உள்ளே வச்சு இந்த அஞ்சலி இந்த பைரவி வந்து லாடம் கட்டினா வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களோட ஆட்டுறதுக்கு ஒரு அளவே இல்லாத வந்து போயிடுச்சு. இவங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு ஒரு அளவே இல்லாத வந்து போயிடுச்சு. அந்த அளவு தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டைமில் வந்து நம்ம ஜானு பண்ணது ரொம்ப சூப்பர் தான். நம்ம கய பைரவி கழுத்தை பிடிச்சி வந்து தூக்குறது வேறு லெவல். இதே மாதிரி இந்த அஞ்சலிக்கு வந்து சரியான பாடத்தை வந்து கற்றுக் கொடுத்துருந்தாக்க வேறு லெவலில் இருந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, என்னதான் வந்து இந்த பைரவி வந்து பண்ணுற தப்பாக பண்ணிவிட்டு எதுவும் தெரியாத வந்து சைலண்டாக போயிட்டு இருந்தாங்களா, இந்த டைமில் கோர்ட்டில் வந்து நம்ம அஞ்சலி என்ன பண்ண போகிறாங்கன்னா மாட்டிக்கினாக்கா உடனே வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் பைரவி தான் சொல்லி மாட்டை வைக்க போகிறாங்க. அப்போ தான் வந்து இந்த அஞ்சலியோட சுயரூபம் என்னன்றது நம்ம பைரவிக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வீடியோ நல்லா இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.